இந்திய ஹோட்டல்களின் சாம்பார் ரகசியம் தெரியுமா? வீட்டில் நம்ம சாம்பார் செய்தா ஹோட்டல் சாம்பார் மாதிரி வர்றதே இல்லை. உங்களுக்கு அதோட ரகசியம் தெரியுமா? அதில் என்னென்னலாம் கலக்குறாங்கன்னு தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கொள்ளலாம். வீட்டில் செய்யும் சாம்பாரை விட ஹோட்டல் சாம்பார் ஏன் சுவையாக இருக்கும்? இதுதான் ரகசியம். தண்ணீர் அளவை அவங்க குறைக்கிறாங்க. ஹோட்டல்ல கொதிக்க விடும் தண்ணீர் 50% குறைவாகவே பயன்படுத்துறாங்க. இதனால் பருப்பு காய்கறி சுவை நல்லா அதிகமாக இருக்கும். நிறைய எண்ணெய் ஊத்துறாங்க. வீட்டில் நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினோம் அப்படின்னா ஹோட்டலில் 4லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் பயன்படுத்துகிறாங்க. எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால எண்ணெயில் இருக்கும் அந்த ஃப்ளேவர் காம்பவுண்ட்ஸ் அதிகமான சுவையை கொடுக்குது. சமையலில் யூஸ் பண்ணுறது அவங்க கமர்ஷியல் சாம்பார் பவுடர் யூஸ் பண்ணுறாங்க. ஹோட்டலில் விற்பனை செய்யப்படும் ரக சாம்பார் பொடி, அதாவது கமர்ஷியல் சாம்பார் பொடியை பயன்படுத்துகிறாங்க. இதில் சில சாம்பார் பொடியில் MSG மற்றும் எக்ஸ்ட்ரா புளி அதிகமாக கலந்துருக்கு. காய்கறி ஸ்டாக் யூஸ் பண்ணுறாங்க, அதாவது வெஜிடபிள் ஸ்டாக் யூஸ் பண்ணுறாங்க. ஹோட்டலில் கறி பேஸ் அப்படின்னு ஒரு பேஸை யூஸ் பண்ணி சாம்பார் தயாரிக்கிறாங்க. அதில் வெங்காயம், தக்காளி, கேரட் போன்றவை ஏற்கனவே அந்த பேஸில் கலந்துருப்பாங்க. அதனால சுவை இன்னும் கூடுதலாக இருக்குது. நம்ம வீட்டில் சாம்பார் செய்யும்போது புளியை கையால் கரைச்சி விட்டுடுறோம். ஆனால் ஹோட்டலில் செய்யும் சாம்பாரில் ஒரு குறிப்பிட்ட அளவு ரேஷியோவில் தான் புளியை பயன்படுத்துகிறாங்க. அது சுவை சமநிலையை பராமரிக்கிறது. இதனால நீங்கள் வீட்டில் சாம்பார் செய்யும்போது அரை கப் குறைவான தண்ணீர் விடலாம், 1 ஸ்பூன் அதிகமாக எண்ணெய் விடலாம். அப்படி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சுவையில் ஒரு 70-80% கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எப்படி சாம்பார் செய்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்கள்.